இன்றைக்கி நம்ம 2023 ரிலீஸ் ஆன NANDHI varman படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஒரு கிராமத்தில் திடீர் மரணங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது அந்த கிராமத்து மக்கள் வந்துட்டு 6 மணிக்கு மேலே வெளியில் வர முடியாது. வெளியில் வந்தாங்கன்னா அவங்க இறந்து போயிடுறாங்க. அதாவது அவங்க எப்படி இறந்து போடுறாங்கன்னா, வானத்தில் ஒரு இடி இடிக்கிற மணிக்கு அப்படியே ஒரு சத்தம் அப்படியே வருது. அந்த இடி மணிக்கு வந்து அவங்க தலை துண்டாக போகுது. அப்புறமா அவங்க கை கால் இப்படின்னு துண்டு துண்டாக போகுது. அப்படியே இறந்து போயிடுறாங்க, கொடூரமாக இறந்து போயிடுறாங்க. ஆனால் அந்த கிராமத்து மக்கள் நினைக்கிறாங்க இது தீய சக்திகளுடைய வேலையாக தான் இருக்குன்னு கிராமத்து மக்கள் நினைக்கிறாங்க. அப்புறமா அந்த கிராமத்தில் வேறு சில சில குழுக்கள் வந்துட்டு வர்றாங்க. அதாவது பழமையான கோயில்களை பற்றி ஆய்வு பண்ணுறக்காண்டி வர்றாங்க. அந்த குழுக்களுடைய தலைமை வந்துட்டு போஸ் வெங்கட் தான். அவருடைய தலைமையில் தான் அந்த பழமையான கோயிலை கண்டுபிடிக்கிறக்காண்டி வர்றாரு. அந்த போஸ் வெங்கட்டுக்கு வந்துட்டு ஒரு குறிக்கோள் இருக்குது. என்னென்னா, அந்த ஒரு பழமையான கோயிலுக்குள்ளே நிறைய புதையல்கள் இருக்குது, அதை எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அந்த போஸ் வெங்கட் வந்து அவர் வர்றாரு. அது வந்து அவங்களுடைய அவர் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு ஒரு பழமையான கோயில், அதை ஆய்வு பண்ணுறக்காண்டி தான் வந்திருக்கோம் அப்படி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போஸ் வெங்கட் வந்துட்டு அந்த புதையலை தேடி தான் அவர் வந்திருக்காரு. அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறமா அந்த திடீர் மரணங்கள் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, இதை செய்கிறது யார், இதை செய்கிறது தீய சக்தியா இல்லை மனுஷனா, அதை கண்டுபிடிக்கிறக்காண்டி ஒரு போலீஸ் வர்றாரு. அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. அவர் வந்துட்டு அந்த கொலையாளியை வந்துட்டு கண்டுபிடிச்சாரா, அப்புறமா போஸ் வெங்கட் வந்துட்டு அந்த புதையலை கண்டுபிடிச்சாரா, அதெல்லாம் தான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இந்த படம் நல்ல ஒரு என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல படம் தான். அதே மாதிரி இந்த படத்தோட மியூசிக், பிஜிஎம், பாடல்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரிக்கு இந்த படத்தில் நடித்த நடிகர்களாகட்டும் நடிகையாகட்டும் எல்லாருமே ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் அந்த படமாக எடுக்கப்பட்ட அந்த கிராமத்தை வந்துட்டு ரொம்ப அழகாக அந்த படத்தில் வந்துட்டு காமிச்சிருக்காங்க. அது ரொம்பவும் வரவேற்கத்தக்கது. அதே மாதிரிக்க இந்த படத்துக்கு நம்ம எவ்வளோ ரேட்டிங் வந்துட்டு கொடுக்கலான்னா 10க்கு வந்துட்டு நம்ம 8 கொடுக்கலாம். ஏன்னா இந்த ஸ்டோரி விதமாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த படம் எந்த இடத்துலையுமே போர் அடிக்கலை. ரொம்ப ஒரு நல்ல ஒரு படம் தான். நீங்கள் இந்த படத்தை பாருங்கள். படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.